எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, கர்த்தரையே நம்பியிரு. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் நாற்பது நான்கு. ஒரு சிறந்த ஓவியர் தன் நண்பனுடைய பிறந்த நாளுக்கு பரிசாக அவரது படத்தை வரைந்து கொண்டிருந்தார். அவருடைய நண்பர்கள் ஒவ்வொருவரும் இவரது ஓவியத்தை குறித்து இது இப்படி இருந்தால் நன்றாயிருக்குமே என்று விதவிதமான கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் ஆகியும் அந்த படத்தை அவரால் வரைந்து முடிக்கவே முடியவில்லை. எந்த தொந்தரவும் இல்லாத இரவு நேரத்தில் ஓவியம் வரைய ஆரம்பித்தார். அரை மணி நேரத்தில் அழகிய ஓவியம் ஒன்றை வரைந்து முடித்துவிட்டார். தன் நண்பர்களை திருப்திப்படுத்த பிரயாசப்பட்டதால் தான் தன்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியாமல் அவர் ஒரு நாள் முழுவதும் வீணாக கழித்ததை உணர்ந்து கொண்டார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இன்றைக்கு கடவுள் தனக்கு கொடுத்திருக்கும் பொறுப்பை, கடமையை முடிக்க முடியாமல் தவிப்பதற்கு ஒரு காரணம், மற்ற மனிதர்கள் என்ன நினைப்பார்களோ என்று நாம் ஒதுங்கி மறைந்து வாழ்வதுதான் காரணம். நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நோக்கத்திற்காக ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். மற்றவர்களையும் மற்றவரின் வாயின் வார்த்தைகளையும் கருத்துக்களையும் நாம் நோக்கி பார்ப்பதால் ஆண்டவர் நமக்கு நியமித்திருக்கிற திட்டத்தை நாம் நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறது. நமது மனம் குழப்பத்தோடும் திருப்தி இல்லாமல் ஏதோ ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் மற்றவர்களுக்காக வாழ்வதை விட்டுவிட்டு நாம் கர்த்தருக்காக, கர்த்தர் ஒருவரையே நம்பி நாம் வாழ்கிறவர்களாக வாழும்போது நாம் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்ய முடியும். வேதத்தில் கூட சிநேகிதனுடைய ஆலோசனையை கேட்ட ரெகொபெயாமும், சிரேஷிடம் ஆலோசனை கேட்ட ஆமானும், பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் ஜனங்களும், அத்தாலியாளின் ஆலோசனை கேட்ட அகசியாவும் ஆண்டவரது திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. நாமும் மனிதர்களே அல்ல, தேவனையே நோக்கி பார்ப்போம். நமக்கு என்று ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தை நாம் செய்வதற்கு எந்தவித இடையூறும் வராதபடி நாம் நமது கண்கள் கர்த்தரையே நம்பியிருக்கட்டும். மனிதர்களை, சுற்றி இருக்கிற மனிதர்களை நாம் பார்த்தால் நம்மால் எதுவும் செய்ய இயலாது. கர்த்தரையே நம்பியிருப்போம், கர்த்தரையே நோக்கி பார்ப்போம், பெரிய காரியங்களை செய்வோம். ஜெபம்.
அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பிக்கையாய் வைத்து பாக்கியம் பெற்றவர்களாய் ஆண்டவரே எங்களுக்கு குறித்த காரியத்தை நாங்கள் நிறைவேற்றி முடிக்க எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். ஆண்டவரே, வீணான உலக காரியங்களையும் உலக சிநேகிதர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு உமது அன்பை விட்டு நாங்கள் விலகி போகாதபடி எங்களை தடுத்து ஆட்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.